படிச்சிருப்பீங்க இந்த அலாமாத்து தானீஸ் என்று சொல்லி. அலாமாத்து தானீஸ், அலாமாத் என்றால் அடையாளங்கள், தானீஸ்ன்றது வந்து பெண்பால். என்ன இப்ப அரபு மொழியில இந்த பெண்பால் சொற்களை இனங்காண்பதற்கான சில முறைகள் இருக்குது. மிக முக்கியமாக இந்த பெண்பால் சொற்களை இனங்கண்டு கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆஹ் அது பெயர் சொல்லாக இருக்கலாம் அல்லது வினை சொல்லாக இருக்கலாம், ஆஹ் எல்லாத்திலையுமே அது தாக்கம் செலுத்தும். சரியா? அந்த வகையில நாங்க பெண்பால் சொற்களை இனங்கொண்டால் இனங்கண்டு கொண்டால் அடுத்தது எல்லாமே அது ஆண்பாலா தான் இருக்கும். முதக்கர்ன்னு சொல்லுவோம் ஆண்பாலுக்கு, முஅன்னஸ் என்று சொல்லுவோம் பெண்பாலுக்கு. இப்ப நாங்க முதக்கரெல்லாம் படிச்சு தேவையில்லை, முஅன்னஸை சரியாக விளங்கி கொண்டால் அடுத்தது எல்லாமே முதக்கரா தான் இருக்கும். சரியா? இப்ப நாங்க அலாமாத்து தானீஸ் அல்லது முஅன்னஸ்ன்னு சொல்றதுல முதலாவது இந்த தா இந்த தாக்கு நாங்க சொல்ற வந்து தா தானீஸ் அல் மர்பூதா. இந்த தாக்கு நாங்க சொல்ற தா தானீஸ் அல் மர்பூ. தா தானீஸ் என்றால் பெண்பாலை சுட்டி காட்டுகின்ற தா. அப்ப நாங்க இதுக்கு சொல்லுவோம் அஹ் குண்டு தாண்டு சொல்லுவோம், குண்டு தாண்டு சொல்லுவோம். இந்த தா இந்த பின்துக்கு உக்துக்கு வர தாக்கு நாங்க சொல்லுவோம் சட்டி தாண்டு சொல்லி. ஏன்னா ரைட். இப்ப இந்த தா இடம்பெறுகின்ற சொல் எல்லாமே பெண்பால் தான். மத்ரசத்துன், ஷஜரத்துன், சையாரத்துன், குல்லியத்துன், ஜாமியாத்துன், ஹதீகத்துன். தாவ் தானீஸ் அல் மர்பூத்தா பெரும்பாலும் தாவ் தானீஸ் அல் மர்பூத்தா வந்தால் அது பெண்பால். இஸ்திஸ்னா அன் ஹுனாக பாதுல் கலிமாத் மௌஜூதா ஆகிருஹு தா தானீஸ் வலாக்கின் நஉத்துஹு அவு நஅதபிருஹு முதக்கரன், யானி மானவியன். விதிவிலக்காக இந்த மாதிரி சொற்கள் இருக்கும். இங்க பாருங்க, இப்ப ஹம்சத்து, ஹன்சலத்து என்ற சொல். சரியா? இங்கேயும் கடைசி தாவுத்தானிஸ்தான், ஆனால் இது பெண்பால் அல்ல. ஜா ஹம்சத்து, ஜாஅத் ஹம்சான்னு சொல்றதில்ல. ஏன்னா ஹம்சான்ற அந்த சொல்லிட ஆகிரு ஹர்ஃப். சரியா? இறுதி அந்த சொல்ல இறுதி எழுத்து தாவுத்தானிஸ் அல் மர்பூத்தாக இருந்தாலும் லஃப்லன் மஅனன். சரியா? அட கருத்து அந்த ஹம்சான்றது அது ஆணை சுட்டி காட்டும். ஒரு ஆணுடைய பேர் தான் ஹம்சா. அதே போல ஹன்சலா ரதியல்லாஹு அன்ஹு. சரியா? இப்ப ஹன்சலா தூன்றது கடைசிக்கு தாவுத்தானிஸ் அல் மர்பூத்தா அந்த சொல் லஃப்லன் இருந்தாலும் மஅனன் கருத்து ரீதியாக அது ஆண்பாலை சுட்டிக்காட்டும். அது விதிவிலக்கானது, எக்ஸெப்ஷன், அதாவது இஸ்திஸ்னா. அப்படி சில சொற்கள் தான் நிற்கும். அதாவது ஆணை அல்லது ஆ முதக்கரை சுட்டி காட்டுகின்ற அல்லது முதக்கருடைய கருத்துல பயன்படுத்தப்படுகின்ற ஒரு சொல்லுடைய இறுதி எழுத்து குண்டுத்தா வந்தாலும் அது ஆண்பாலாக கருதப்படும், பெண்பாலாக கருதப்பட மாட்டார். அப்ப அது ஒரு ரெண்டு மூணு வீதம் தான் நீக்கும். ஆனா பெரும்பாலும் என்ன தாவுத்தானிஸ் மர்பூத்தா வந்தால் அது பெண்பால் தான். ரெண்டாவது ரெண்டாவது பெண்பால் உறவு முறை சொற்கள். அசல்ல இந்த பெண் இனத்தை சுட்டி காட்டுகின்ற அல்லது பெண்பால் உறவு முறையை சுட்டி காட்டுகின்ற சொற்கள். இப்ப உம்முன், இங்க தாவுத்தானிஸ் வரல, உம்மத்துன் வந்தீக்கா, உம்மத்துன் வந்தால் அது வேற கருத்து, சமூகம், சொசைட்டி. உம்முன் தாய், பின்துன், பின்துன் இந்த தா வந்து சட்டித்தா, என்ன தா தானிஸ் அல் மர்பூத்தா வரல. ஆனா பின்துன் பைத்துன் என்று சொல்ற, பைத்துன் என்று சொல்றது முதக்கர். ஆனால் பின்துன் என்று சொல்றது சிறுமி, அது பெண் இனத்தை சுட்டி காட்டுகின்ற, பெண்பால் உறவுகளை சுட்டி காட்டுகின்ற சொல். உஹ்துன் சகோதரி. அப்ப இங்க வந்து இங்க உம்முன்ல, பின்துன்ல, உஹ்துன்ல, சரியா? இதுல வந்து தாவுத்தானிஸ் அல் மர்பூத்தா இல்லாட்டியும் அது பெண்பாலாக கருதப்படும். ஏனென்று சொன்னால் அது பெண்பால் உறவு முறைகள் அல்லது பெண் இனத்தை சுட்டி காட்டுகின்ற சொல். அது ரெண்டாவது. மூணாவது, நாடுகளோட பெயர்கள் எல்லாமே பெரும்பாலும் பெண்பால் தான். நாடுகளோட பெயர் ஸ்ரீலங்கா ஜமீலத்துன், ஸ்ரீலங்கா ஜமீலுன்னு சொல்லப்படும். அல் பஹ்ரைனு. இப்ப இதுல நீங்க படிச்சுப்பீங்க, நாடுகளோட மனிதர்களோட இடங்களோட பெயர்களை வச்சா வச்ச மாதிரி தான் நாங்க பயன்படுத்தணும். அதுல கூட்டி குறைச்சி ஒன்று எங்களுக்கு செய்ய இயலாது. அலம் என்று சொல்லுவோம், அலம் அறியப்பட்ட விஷயம் தானே. இப்ப அல் பஹ்ரைன் தான் இருக்கும், பஹ்ரைன் எழுதப்பட அல் பஹ்ரைன்.
அல் பஹ்ரைனி. சரி, அல் பஹ்ரைன். அப்ப அலிஃப்லாம். இப்ப நாங்க இந்தியாவுக்கு சொல்லுவோம் அல் ஹிந்து, ஹிந்துன்னு சொல்லப்பட அல் ஹிந்து, அஸ்ஸூதியத்து. அதே மாதிரி வேற சொல்லிருக்குது அல் பிற மிஸ்ரு, கத்தரு, சூதானு. சரியா? அசூதானு. அப்ப அல் குவைத், அல் குவைத். இப்ப குவைத்துக்கு அல் குவைத்துன்னு தான் சொல்லுவோம் அரபுல. அல் அப்ப அலிஃப்லாம் அது மாரிஃபாவாகத்தான் எழுதப்படும். அப்ப ஸ்ரீலங்கா, அல் பஹ்ரைன், இஃப்ரிகியா, மிஸ்ரு, அல் ஹிந்து, யாபானு, அமெரிக்கா எல்லாமே பெண்பால், எல்லாம் பெண்பால். அடுத்து அரபிகள் மொழி வழக்கில் பெண்பாலாக பயன்ப பயன்படுத்தப்படும் சொற்கள் அது என்ன? இது வந்து ஒரு நீண்ட வாசிப்பினூடாக தெரிந்து கொள்ள வேண்டிய சொற்கள் தான் இது. இது நிறைய குர்ஆன்ல ஹதீஸ்ல இந்த மாதிரி சொற்கள் இருக்குது. சரியா? நிறைய சொற்கள் இல்லை, கொஞ்சம் சொற்கள் தான் இருக்குது. இப்ப அது என்னன்னா அரபிகள் வந்து அவங்களோட மொழி வழக்குல சில பிரபஞ்சத்தில் இருக்கின்ற சில அல்லாட படைப்புகளை பெண்பாலாக பயன்படுத்துகிறாங்க. அல்லது இப்படியும் சொல்லலாம், முஃபஸிருங்க சொல்லுவாங்க அல் குர்ஆன்ல பிரபஞ்சத்துல மனிதனுக்கு மிகவும் பயனுள்ள படைப்புகள் இருக்குதானே, அதெல்லாம் அல்லாஹ் தாலா பெண்பாலாக பயன்படுத்திக்கிறாங்க, அல்லது ரசூலா பெண்பாலாக பயன்படுத்திக்கிறாங்க. சமாஉன், சமாஉன்ல பாருங்க, இது ஒரு பார்த்தா ஒரு முதக்கர் மாதிரி இருக்குது. தாவு தானி சல்மார் பூத்தா குண்டு தாவும் இல்லை, பெண்பாலை சுட்டி காட்டவும் இல்லை, ஒரு நாட்டுல பெயரும் இல்லை. ஆனால் இது பெண்பால். ஏன் பெண்பால் என்றால் அரபிகள் அதை பெண்பாலாக பயன்படுத்திக்கிறாங்க. இது சமா உன் ஷக்கத், இது சமா உன் ஷக்கத், இன் ஷக்கத், அஸ்ஸமா இன் ஷக்கத். சரியா? வானம் பிளந்தது. இது சமா உன் ஷக்கத், வானம் பிளந்தால். இஃப் இதாண்டால் இஃப். இப்ப சமா என்ற சொல் வந்து முதக்கராக இருக்கும் பார்வைக்கு, ஆனால் அது முஅன்னஸாக பயன்படுத்தப்படும். ஏன் என்று சொன்னால் குர்ஆன் ஹதீஸ் அதை பெண்பாலாக பயன்படுத்தி இருக்கும், அல்லது அரபிகள் தங்களது மொழி வழக்கில் வாழையடி வாழையாக அவர்கள் அதை பெண்பாலாக பயன்படுத்தியிருக்கிறார். எனவே நாங்களும் அதை பெண்பாலாக தான் பயன்படுத்துவோம். இப்ப அர்துன் பூமி, இல்லையா? அதே போல நாருன் நெருப்பு, தாருன் வீடு. பைத்துன்றது முதக்கர், தாருன்றது முஅன்னஸ். பிஅருன் கிணறு, கிணறு கிணறுக்கு வந்து இப்ப நாங்க பிஅருன்னு சொல்லுவோம். பிஅருன் பிஅருன்றால் முதக்கர் மாதிரி தான் நீக்கும். ஆனா அதான் முஅன் ஹதி கலிமத்துன் முஅன்னஸ, ஒரு பெண்பால் சொல். ஏனென்றால் பிஅருன் என்பதை அரபிகள் பெண்பாலாக பயன்படுத்திக்கிறார், அவ்வளவுதான். இப்ப இது வந்து ஒரு நீண்ட வாசிப்பினூடாக அரபு மொழியிலான ஒரு தொடர்பினூடாக இந்த மாதிரி சொற்களை விலகிக் கொள்ளலாம். நீங்க எப்படி இன்னும் இன்னும் உதாரணங்கள் வரும் அடுத்தடுத்த புத்தகம், அதெல்லாம் தொகுத்து எடுத்துக்கோங்க. அப்ப உங்களுக்கு விளங்கும். இப்ப சில சொற்கள் இருக்குது இதுல, அதை விளங்கிக் கொள்ளணும் நீங்கள். சில அரபுல சில சொற்கள் இருக்குது, அந்த சொல் சில நேரத்துக்கு ஆண்பாலாக பயன்படுத்துவாங்க, இன்னும் சில நேரங்கள்ல அது பெண்பாலாக பயன்படுத்துவாங்க. அல்லது சிலர் அதை சொற்கள் ஆண்பாலாக பயன்படுத்துவாங்க, இன்னும் சிலர் அதை பெண்பாலாக பயன்படுத்துவாங்க. உதாரணமா சொல்றோமே, சூக்குன்ற சொல், சூக், சரியா? சூக், சூக் என்றால் சந்தை, மார்க்கெட். சூக்குன்ற சொல்ல சில அரபிகள் வந்து ஆண்பாலாக பயன்படுத்துவாங்க, நோ இஷ்யூ. பெரும்பாலும் பெண்பாலாக பயன்படுத்துவாங்க, அது பிரச்சனை, சரியா? அப்படியான சில சொற்களும் இருக்கு. அடுத்தது ஐந்தாவது சோடி உறுப்புகள். சோடி உறுப்புகள் என்றால் அந்த நாங்க சொல்ல வந்து அல்லாட படைப்புகள்ல இரண்டு இரண்டாக படைத்திருக்கின்ற அந்த சோடி உறுப்புகள் எல்லாம் அரபு மொழியில் பெண்பாலாகும், சரியா? உதாரணமாக யதுன் கை, கை ஒண்டி கீழாதே, கை ரெண்டு இருக்கணும். ரிஜுலுன் ரஜுலால ரிஜுல் கால், கால் காலும் ரெண்டு இருக்கும், சோடி இருக்கும். ஐனுன் கண் ஒன்றல்ல ரெண்டு இருக்கும். அப்ப அடுத்தது உதுனுன் காது ரெண்டு. எப்படி எங்கட பெரும்பாலும் இது வந்து நாங்க அதா உல் ஜிஸ்முன்னு சொல்லுவோம். அதா உல் ஜிஸ்முன்றால் எங்கட பார்ட்ஸ் ஆஃப் பாடி, உடல் உறுப்புகள்ல உடல் உறுப்புகள்ல இருக்கின்ற சோடி உறுப்புகள் எல்லாமே பெண்பால். அது மட்டுமல்ல, சில நேரத்துக்கு இன்னும் சில சொற்கள் இருக்குது, அது வந்து உடல் உறுப்பல்ல, ஆனா டபுளாக இருக்கும், சோடியாக இருக்கும். உதாரணமா சொல்ல இப்ப நலுன், நாலு என்றால் ஸ்லீப்பர், ஹிதா உன், ஹிதா என்றால் ஷூ பாதணி, சரியா? கால். இப்ப இந்த ரெண்டு சொல்லுமே பெண்பாலாக பயன்படுத்துவாங்க. ஏனால் இப்ப ஷூண்டால் ஒன்றி கீழே ரெண்டு தான் இருக்கும், ஸ்லீப்பர் வந்து ரெண்டு ஸ்லீப்பர். எனவே அது நலுன் ஹிதா உன், சரியா, முதக்கர் மாதிரி இருக்கும். ஆனால் அது முஅன்னஸ். ஏன் என்று சொன்னால் அது சோடி உறுப்பு. நாங்க இதுல ஆறாவது நீங்க மார்க் பண்ணிக்கோங்க, நான் இதுல போடல, அது ஒரு தனித்தலைப்பாக பார்க்கப்பட வேண்டும். அதை நாங்கள் விலகி கொண்ட லேசி. அதாவது அரபு மொழியில ஒரு காயிதா, அடிப்படை ஒரு இலக்கண விதி ஒன்று என்னன்னா, குல்லு ஜம்இன் முஅன்னஸ்ன்னு சொல்லுவாங்க.
குல்லு ஜம்இன் முஅன்னசுன் முதாஃப் முதாஃப் இலைஹி ஹபர். குல்லு ஜம்இன் முஅன்னசுன் அனைத்து, நேரடி கருத்து என்ன? அனைத்து, குல்லுண்டால் அனைத்தும், சகல, ஓல், ஜம் என்றால் பன்மை, புளூரல். சரியா? குல்லு ஜம் என்றால் அனைத்து பன்மைகளும் முஅன்னஸ் பெண்பாலாகும். அதான் அந்த காயிதா, அதை பாடமாக்கும். குல்லு ஜம்இன் முஅன்னசுன் அனைத்து பன்மைகளும் பெண்பாலாகும். அப்ப அதுல நாங்க சின்ன ஒரு மாற்றம் ஒண்ணு சொல்லிக்கொள்ளும் என்றால், குல்லு ஜம்மின் முஅன்னஸ் என்றால் அனைத்து பன்மைகள் அல்ல, அனைத்து அஃறிணை பன்மைகளும் பெண்பாலாகும். சரியா? இப்ப நாங்க உயர்திணை அஃறிணை ஆக்கில் கைரு ஆக்கில்னு சொல்லுவோம். ஆக்கில் என்றால் ஆக்கில் என்றால் அந்த புத்தி உள்ளவன் தானே, அறிவு. அப்ப அது உயர்திணை. கைரு ஆக்கில் என்றால் இந்த புத்தி இல்லாதவர்கள், அஃறிணை என்று சொல்லுவோம். அப்ப இங்க குல்லு ஜம்மின் முஅன்னஸ் என்றால் அனைத்து அஃறிணை பன்மைகளும் ஒருமை பெண்பால் அரபு மொழியில. அதுவும் அனைத்து அஃறிணை பன்மைகளும் ஒருமை பெண்பால். அந்த ஒருமையை தான் பார்க்கணும். உதாரணமா சொல்லுவோமே, இப்ப கலமுன்ற சொல் நீங்க சொல்லணும். கலமுன்ற சொல் முதக்கர்னா கலமுன் பேனை, கலமுன் பேனை, அது ஒருமை முஃப்ரதுல இருக்குது. அட பன்மை வந்து அக்லாமுன், கலமுன்ற பன்மை அக்லாமுன். இந்த அக்லாமுன்றது வந்து உயர்திணையா அஃறிணையா சொல்லுங்க வாங்க. அக்லாமுன்றது உயர்திணையா அஃறிணையா?
அஃறிணை.
அஃறிணை.
ஆஹ் கலமுன் அக்லாமுண்டா அது அஃறிணை. இப்ப கலமுன்றது முதக்கர், ஆனால் அக்லாமுன்றது முஅன்னஸ் பன்மை. ஏன் பன்மை? அனைத்து அஃறிணை பன்மைகளும் ஒருமை பெண்பால்.
ஒருமை.
சரியா? பேனைகள் புதியவை என்று சொன்னால் அல் அக்லாமு ஜதீதத்துன் என்று தான் சொல்லுவோம். அல் அக்லாமு ஜதீதாத்துன் என்று சொல்லல. ஏன்னா நாங்க சொன்னோம் அனைத்து அஃறிணை பன்மைகளும் ஒருமை பெண்பால். எனவே ஹபர நாங்க அல் அக்லாமு ஜதீதத்துன் முஃப்ரதுல ஒருமையில தான் கொண்டு வர, ஒருமை பெண்பால். அப்ப அது ஆறாவது, அனைத்து அஃறிணை பன்மைகளும் ஒருமை பெண்பால். உதாரணமா சொல்லுவோமே, இப்ப குத்துபுன் புத்தகங்கள், குத்துபுன் புத்தகங்கள், சரியா? ஜம்மு தக்சீர்ல நிறைய வரும். கலமுன் அக்லாமுன், கலமுன் அக்லாமுன். மஸ்ஜிதுன், மஸ்ஜிதுன்றது முதக்கர். மசாஜித் பள்ளிவாசல்கள், அது முஅன்னஸ் என்றால் மசாஜித் என்பது அஹ்ரிணை பன்மை. எனவே குல்லு ஜம்மின் முஅன்னஸ், அனைத்து அஹ்ரிணை பன்மைகளும் ஒருமை பன்மை. அப்ப இந்த ஆறும் மிக முக்கியமானது. குண்டு தாவாரது சரியா? தாவ் தானிஸ் அல் மர்பூத்த நாங்கள் முதலாவது பார்த்தோம். தாவ் தானிஸ் அல் மர்பூத்த. அடுத்த பெண்பால் உறவு முறைகளை குறிக்கின்ற சொற்கள், நாடுகள பெயர்கள், அரபு அரபிகள் தங்களது மொழி வழக்கில் பெண்பாலாக பயன்படுத்தின சொற்கள், சோடி உறுப்புகள் ஐந்தாவது, இறுதியும் ஆறாவது வகை அல்லது முறைமை என்னன்னு சொன்னால் பெண்பால இனங்காட்டுறதுக்கான அது புல்லு ஜம்மின் முவன்னஸ் என்பதாகும். அனைத்து அகரணை பன்மைகளும் ஒருமை பெண்பால் ஆகும்.